வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த வாரம் இந்த செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சிம்மராசி பலன். பொதுவாக சிம்மராசி மக்களை பொறுத்தவரை குரு பகவான் வியாழன் தங்களின் 10ஆம் வீட்டில் அமர்ந்து இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தின் ஜாதகத்தை பார்த்தால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாகவும் நலமாகவும் தேக திடகாத்திரத்துடன் இருப்பீர்கள் என்று தெரிவிக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் உங்கள் தைரியம் மற்றும் நம்பிக்கையை அதிகரித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மற்ற பகுதியிலும் சிறப்பாக உங்களால் செயல்பட முடியும். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கை தொடர்பான அனைத்து முடிவுகளையும் விரைவாக உங்களால் எடுத்து செயல்படுத்த முடியும். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். கடந்த காலங்களில் நீங்கள் ஏதேனும் பணத்தை நிறுவனங்களில் முதலீடு செய்திருந்தால் அதில் சற்று கவனமுடன் இருந்து பாதுகாக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு நிதி இழப்பு அதில் ஏற்படலாம். அதனால் இந்த வாரம் உங்கள் பிரச்சனைக்கு மேற்கூறிய பொருளாதார இழப்பு என்பது முக்கிய காரணமாக இருக்கும். எனவே எதற்கும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் யோசித்து நல்ல முடிவுகளை எடுப்பது நல்லது. முதலீடுகளை திரும்ப பெறுவதா அல்லது அப்படியே வைத்திருப்பதா என்பதை அலசி ஆராய்ந்து செயல்பட வேண்டும். நீங்கள் எப்போதாவது சந்திக்கும் நபர்களுடன் தொடர்பு கொள்ளவும் அதனால் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களாகவும் அவர்கள் இருக்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு அவர்கள் தாராளமாக உங்களுக்கு உதவுவார்கள். சிம்மராசி மக்கள் தங்களின் பழைய உறவுகளை மீண்டும் இந்த நேரத்தில் வளர்த்துக் கொள்வதற்கும் அவற்றை மேம்படுத்துவதற்கும் இந்த வார நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று கிரகங்கள் தெரிவிக்கிறது. இந்த வாரம் சிம்மராசி மக்கள் தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உள்ள முந்தைய சச்சரவுகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பதன் மூலம் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும் மற்றும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உங்கள் கீழ் பணிபுரிவர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்தி கொண்டு நலமாக தொழில் செய்ய முடியும். இது உங்கள் கௌரவத்திற்கு மேலும் நன்மை தருவதுடன் உங்கள் பதவி உயர்வு மற்றும் சம்பள அதிகரிப்பு வாய்ப்புகளை அதிகரிக்க செய்யும் என்று நம்பி செயல்பட வேண்டும். இந்த வாரம் சிம்மராசி மாணவர்கள் தங்களின் படிக்கும் நேரத்தை வீணடிக்கும் ஒவ்வொரு நபரிடமும் விலகி இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நபராக இருந்தாலும் கூட அவரிடம் சற்று விலகி இருந்து படிப்பில் கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் யாரோ ஒருவர் காரணமாக அவர்களுடனோ அல்லது அவருடனோ உங்களது படிக்க வேண்டிய நேரத்தை வீணடிக்கலாம். அதற்காக நீங்கள் எதிர்காலத்தில் வருந்த வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. ஆகையால் சிம்மராசி மாணவர்கள் தங்களின் கல்விக்கு முக்கியத்துவம் தந்து படிப்பில் அக்கறை கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வார பரிகாரம் என்பது சிம்மராசி மக்களுக்கு தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஜபிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.